பகுதியில் இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரோ அவர்களுக்கு வந்து முன் வந்து நீங்கள் உணவு பொதியல் அதில் கொடுக்கலாம்னு சொல்லி.
வேணும் தெரியுமா? ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வர எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறான் தாத்துக்கு.
கிலோ 400 சின்ன வெங்காயம்.
நேற்று எவ்வளோ போனது வெங்காயம்?
110 1000 மித்தது.
ஒரு கிலோ இல்லை. இப்போ நான் இங்கிலீஷ் கிளாஸு தான் நம்ம போயிடுவோம். பின்னேரத்தில் விடுறோம் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் பார்த்திபன்.
நான் மனோரமா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் உண்மைக்குமே தெரியும், இலங்கையை பொறுத்தளவில் எல்லா இடமே வந்து மழை வெள்ளத்தால் வந்து மக்கள் எல்லாருமே வந்து மூழ்கி போய் பாதிச்சு போய் ஒரு சில இடங்களில் வந்து நேற்றைய தினம் கூட நான் வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன்.
பாதிப்புக்குள்ளார்.
இன்றைய தினம் கூட காலமே ஒரு சில அக்காக்கள் வந்து கால் பண்ணியிருந்தேன், தம்பி அந்த நுழம்பு வேலை கேட்டிருந்தேன், தம்பி என்ன மாதிரி நீங்கள் வேணி கொண்டு தருவீங்களா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு சில பேர் கதைச்சிருக்கணும், ஆனால் இன்னும் எனக்கு காசு வந்து கையில் கிடைக்கல. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைச்சா நான் கொண்டு வந்து தருவேன்ற மாதிரிக்கு நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி கிடைச்சா நான் அவங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு கொடுப்பேன். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டை கூட எல்லா பொருட்களுமே வந்து முடிஞ்சது. என்னம்மா எதுவும் இருக்கா?
வீட்டு தளவாடங்கள், சமைக்கிற பொருட்கள்
வீட்டு சாமான் சண்டியல்லேருந்து எல்லாமே வந்து முடிஞ்சுது. அப்போ இன்றைய கூட இன்னும் நாங்கள் சமைக்கவில்லை. ஏன்னு சொன்னால் எல்லாமே முடிஞ்சுது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நார்மலாக மழையும் கொஞ்சம் விட்டு இருக்கு. அப்போ அதனால நாங்களும் இன்று எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா டவுனுக்கு போய் தான் நான் அம்மாவுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நானும் பார்த்திபன் அண்ணாவும் தான் நாங்கள் விளக்கிட போகிறோம்.
பார்த்திபன்
எல்லா பொருட்களுமே வேண்டிக்கொண்டு வர்றதுக்கு. அப்போ அந்த ஒரு காணொலியாக தான் இன்றைக்கு இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ இந்த தோட்ட வேலை செய்கிற ஆட்கள் இந்த எல்லா பாடும் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
கஷ்டமாக இருக்கிறது விட தோட்டக்காரர் வாழ்க்கை சேர்த்தி படம் முடிஞ்சுது.
படம் முடிஞ்சு.
அழிஞ்சிட்டுது.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயங்கள்லேருந்து ஒன்றுமே இருக்காது, ஃபுல்லாகவே வந்து வெள்ளமாக தான் இருக்குது. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசியும் வந்து எப்படி இருக்குன்ற மாதிரி இருக்கா நம்மளாக நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோமே.
கட்டாயம்.
அப்போ அதுக்கு எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள்ட வீட்டுக்கு பின்னால் இருக்கிற மரத்தை கூட பாருங்க நார்மலாக. இந்த
இந்த மரமே அழிஞ்சதென்று சொல்லிக்கல மரக்கறி வச்ச வியாபாரி வச்ச மரக்கறி என்ற நிலைமையை ஜோதிச்சு பாருங்க.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அம்மா ஆசை ஆசையாக வச்சவங்க இந்த பூக்கண்டை வந்து
மஞ்சள் பூ, வெள்ளைப்பூ, எக்ஸோரா சரியான கவலையா இருக்கு.
இதை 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 அப்படியே வந்து வேரோட வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து முறிஞ்சிட்டேன். நம்ம வேரோட வந்துட்டேன்.
ஓ, ஒருக்கா வெட்டி போட்டு வச்சு பார்ப்போம், தலைச்சா சரி, இல்லாட்டா ஒன்றும் செய்யலாது.
அப்போ இதே முழுக்க நாங்களும் வெட்டி போட்டு திருப்பி வச்சு பார்ப்போம்.
அதே மாதிரி வேலிகளும் எல்லாம் விழுந்துட்டு மழைகளால் கொஞ்சம் நிறைய சேதம் வந்துட்டு இந்த வளவுக்கு.
ஏன்றதுன்னா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் நேற்றைய தினம் கூட நான் பெருசாக வீடியோவில் பெருசாக கதைக்கல. இப்போ இன்றைய கூட நீங்கள் எங்களை வீடியோ பார்க்குற உறவுகள் யாரும் மனம் வச்சா அவங்களுக்கு பாவம் அந்த நுழம்பு வேலை தான் கேட்டிருந்தாங்க. நுழம்பு வேலையும் அந்த தடுப்பால் மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக எங்கள்ட உறவுகள் நீங்கள் பார்க்குறீங்க, சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணினீங்கன்றதுன்னா அவங்க பாவம் அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அந்த உதவியை கண்டிப்பாக செய்யணும். என்ன மற்ற இல்லை அந்த ஒரு அக்கா அதில் காய்ச்சி வீடியோவில் பார்த்து அது நேற்று பார்த்துட்டு பின்ன தானே காய்ச்சலோட தாங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து என்ற ஒரே நுழம்பு புத்தி.
வயசு போனவ அந்த பெட்ஷீட் இல்லாமல் நின்றுருக்குதெல்லாம்
அப்போ உண்மையை பார்த்தீங்கன்னா அதில் வீடு வாசல் கேட்கல, நுழம்பு எல்லாம் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்வீங்கன்னு கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோமே நம்ம.
யாராவது செய்ய முன் வந்தால் நாங்கள் அதை கொண்டே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கும் அது ஒரு பெரிய ஒரு உதவியாகவும் இருக்கும்.
அப்போ மனோரமான்னு சொல்லி பேரோட இன்றைக்கு நீங்கள் மாற்றி இருக்கிறீங்களா? இப்போ புதுசாக வார உறவுகள் என்ன நினைப்பீங்க சொல்லுங்க? என்ன பூஜாரியா கடை கண்டு இல்லை யோசிப்பினா?
இன்றைய நாளையில மனோரமா, நாளைக்கு ஜேசிபி.
ஆ பார்த்தீங்கன்னா இப்படி சோகமாக இருக்கிறீங்களோ?
ஓ ஓ ஓ
ஆ ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டுட்டு இருக்க. அப்போ இப்போ இவருக்கும் ஒரு கருத்து இருக்கா? அப்போ இந்த டவுனுக்கு இப்போ என்னோட வர போகிறீங்க தானே? அப்போ டவுனுக்கு வந்து என்னோட என்ன சும்மா ஒரு தற்பாதுகாப்புக்கு வாரீங்களா இல்லாட்டா என்ன பிளானில் வந்துக்கிய?
தற்கா பாதுகாக்கும்.
தற்பாதுகாப்பு என்ன எனக்கு சிக்கன் டக்குன்னு இறங்குவீங்க அப்படி.
வாங்கி கொடுக்கணும்.
மற்ற நூல் எதுவும் பண்ணுற மாதிரி பட்டம் ஏற்றுறாங்க.
சி சி அது இருக்கு.
சே பட்டம் எதுவும் பண்ணுற மாதிரியும் இல்லை, அந்த பிளானும் இல்லை.
ஓ சி அந்த பிளான்.
சும்மா இந்த ஒரு அன்புன்ற நிமித்தத்தில் வாரிய பார்த்தீங்களா?
ம் கட்டாயம்.
உண்மையாக இப்படியான ஒரு அன்பு கிடைக்க மாட்டேன் நான் கொஞ்சம் எதிர்பார்க்கலையா?
நன்றி.
தசின் சம்மந்தம் இல்லை சிரிக்கிறார்கள். என்னண்ட உறவுகளுக்கு சொல்லுங்க.
ஏனென்று சொன்னால் தன்னை விட்டுட்டு இவரோட தொட்டு பிள்ளைங்கிறீங்க, அதான் பேருக்கு
ஆ மாமா கொஞ்சம் விடுங்க இருக்கா இந்த கடவுள் இந்த அளவுக்கு பா.
நானே
இது என்ன கிடைச்சலா கிடக்கு புறம் என்ன பக்கத்து பக்கத்து மேலே நிற்கணும் இல்லை தானே?
தானோ
இல்லை இல்லை இல்லை.
அப்போ என்னத்துக்கு அப்போ மனோரமான்னு சொல்லி நோம்பல உங்களை யார் கூப்பிடுற? போன் கதைக்கிறவங்க இல்லை. ஓ சரி, இவ்வளோ பேர் கதைப்பினா உங்களை ஒரு அன்பாக கூப்பிட்றேன்டா யார் சொல்லுங்க ஃபோனில்? அதாங்க. ஆ
பேரை சொல்லி என்ன சொல்லி ஐயா வேண்டாம்
இல்லை, அது இண்டைக்கு மட்டும் சொல்லுங்க, இண்டைக்கு மட்டும் சொல்லுங்க.
வேண்டாம்.
உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கனடாவில் இருக்கிற மேரி அக்கா தான் அம்மாவை செல்லமாக கூப்பிடுறவா.
வேணாம்.
என்ன
அவாவும் அவாவுடைய அம்மாவும் என்ன மனோரமான்னு சொல்லியிருக்கேன்.
ஏன் ஏன் சுவிஸில் இருக்கிற
அதைத்தான் இவருடைய நினைவாக நான் இந்த பேரை இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறேன்.
சுவிஸில் இருக்கிற சுதாரணா அப்படித்தானே?
மனோரமா என்ன சொன்னவ?
உடனுக்கு பேர் எங்கே மனோரமா சிரிப்பை காணையிலேன்ட்டு. உண்மைக்கே பார்த்தீங்கன்னா அம்மா சிரிக்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது பார்த்தீங்க தானே? என்ன உண்மையாக அந்த பரத துன்பமாக இருக்குது சரியான மாதிரி ஒரு கவலையாக பார்க்க
இனிமே அந்த வருத்தமான கேட்கக்கூடாது என்னோட.
சரி கதைக்கல. உண்மையாக சுக்கு கூட சொன்னா நம்ம மாட்டீங்க, வீட்டை இருந்து அழுது கொண்டு வந்தோம். ஹாஸ்பிட்டல் அம்மா இருக்கேக்க சீரியஸ் தெரியுமா? டே அட அஞ்சா டே என்ன டே இப்போ அழக்கூடாது, அது அழுது முடிஞ்சல்ல.
அது முடிச்சு.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் டவுனுக்கு போயிட்டு என்ன மாதிரி விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குன்ற நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். அப்படியே நாங்கள் என்னென்ன பொருட்கள் எல்லாமே வேண்டது என்று நாங்கள் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். சரிதானே?
நாங்கள் இன்னொரு விஷயம் வெளிப்படுத்துகிறோம் நாங்களானே. அதே மாதிரி நார்மலாக நீங்கள் என்னென்ன காட்ட போகிறீங்களோ அது எல்லாத்தையும் காட்டலாம்.
கண்டிப்பாக இனிமேல் என்ன விஷயமா இருந்தாலும் எங்களோட உறவுகளோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்னாலும் சரி, என்ன விஷயம் என்றாலும் சரி தெரியப்படுத்துவோம். ஆனால் இப்படியான நேரங்களில் தான் புலம்பெயர்ந்த உறவுகள் கொஞ்சம் என்று சொன்னாலும் மக்களுக்கு சின்ன ஒரு சப்போர்ட் உண்டா கொடுக்கணும்.
செய்ய வேணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ மழை கால சீசனில் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறோம்.
2-3 பேர் கோல் பண்ணி கொண்டும் இருக்குதலே என்ன
சரி, சின்ன சின்ன நான் இருந்தால் கூட தான் சுக்கு ஒரே ஒரு கருத்து மட்டும் கேட்போம். இப்படியான நேரத்தில் ஹெல்ப் பண்ணணுமோ ஹெல்ப் பண்ணக்கூடாது மக்களுக்கு கண்டிப்பாக.
ஹெல்ப் பண்ணும்.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கூட ஒரு 4 பிள்ளையோட ஒரு அக்கா கதைச்சிருந்தவா, அம்மாவே கேட்போம்.
கோல் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. சரியான கஷ்ட நிலையில இருக்குது. எங்களுக்கு நீங்கள் காசாக தராட்டாலும் உங்களுக்கு பொருட்களாக வாங்கி வந்து கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு கோல் பண்ணி கொண்டே இருந்தேன். அதை மகனுக்கு சொல்லி இருந்தேன்.
உண்மைக்குமே ஒரு ஒரு லெவல் ஒரு ஒரு கொஞ்சம் மட்டும் சொன்னாலும் நாங்கள் வசதியாக இருந்தால் உண்மைக்குமே நான் யாரையுமே எதிர்பார்க்காம கொண்டே நான் சத்தியமாக கொண்டே கொடுத்துருப்பேன். நான் உடனே சொன்னேன், அக்கா இன்னும் ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க அக்கா, கண்டிப்பாக நாங்கள் எதுவும் உதவி கிடைச்சா கொண்டு வந்து தருவோம் மாதிரி சொல்லியிருக்கிறோம். அந்த அக்காவுக்குமே வந்து அவங்களும் வந்து பொருட்கள்லாம் கேட்குறாங்க. அதே மாதிரி பக்கத்துல ஒரு 2 ஃபேமிலி இருக்குது. நான் போவேக்கே நான் 2 ஃபேமிலியை பார்த்துட்டு எடுத்துக்கொண்டு வருவோன்றதான் நானும் பேசாமல் இருக்கிறேன்.
என்ன 2-3 நாள் 4-5 நாள்ன்னு சொல்லிக்கா கஷ்டப்படும் போது தான் நாங்கள் உதவி செய்யலாம்.
அப்போ பார்க்குற உறவுகளும் யோசிப்பேன், நம்முடைய ரூபன் காணவிடா அப்போ இதில் கழிச்சது அந்த நீங்கள் உங்கள் அம்மா தேவையான பொருட்களை வந்து வேண்டி கொண்டு கொடுத்து போட்டு நம்ம மழை காலங்களில் வேலைக்கு போய் சமைச்சிக்க வச்சு சாப்பிடுங்க ஒரு சந்தோஷமாண்ட மாதிரிக்கு. அப்போ சரிதான். அப்போ நாங்கள் வழிபடுவேன்.
அதைத்தான் செய்யணும் நீங்கள்.
சரி, போட்டுட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் பைசிக்கிளில் எங்கே வழுக்கிட்டோம்?
சாமான் பண்ண.
இப்போ டவுனுக்கு நாங்கள் வழுக்கிட்டோம். சரிதானே இந்தாம்பி?
ஓ
ஆனால் வடிவாக தான் கிடக்கு இப்போ. இன்னும் நல்ல வடிவாக தான் கிடக்கு. அதுவும் கண்ணாடிக்கு நான் இங்கே என்ன சேப் மாட்டிக்குது உங்களுக்கு.
சி
ஓ, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் சரியா? இப்போ சொல்லுங்க ஆகும்.
ஹெட்குள்ள ஸ்கூல் இருக்கு.
டவுனில் ஃபுல்லாக விளையாடுற இடத்த பார்த்தீங்களா? ஃபுல்லாக வெளில நிற்கிது. ஓ, இது பார்த்தீங்கன்னா விளையாட்டு பல்ல தாண்டி காடுவ காட்டை விட்டடிக்க தான் போக போகிறோம்.
என்னடாப்பா மழை பொழுதுலேயே மூட்டத்தில் இருக்கிறீங்க இல்ல?
நாங்கள் டவுன் இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் உங்கள் நிலப்பாடு எப்படின்னு பார்க்குறாங்க.
ஏன்? எங்களுக்கு நிலைமை அப்ப நிவாரணம் தந்துட்டு போலாமே.
மழை நேரம் தானே,
மழை என்ன வெள்ளம் உண்மையாவே கஷ்டப்பட்டாக்கள் கிடக்குறீங்களே.
நிவாரணம் தான் தரோம். அதுக்கு தான் எடுக்கிறோம் வீடியோ. கஷ்டப்பட்டாக்கள் தான் எடுக்கிறோம்.
அப்ப என்ன கதைக்கும்?
ஆ, அதுக்கு தான் இவரையும் கூட்டிக் கொண்டு வரோம். எங்கே சுக்குவை
இன்னும் மதியம் கூட சாப்பிடல.
உண்மையா சாப்பாடு கட்டினேட்ட
என்ன சமைக்க அரிசி இல்லை. ஓ லேட் ஆயிட்டு தானே. அப்போ இப்போ வேணுமென்னு சொன்னா நீங்கள் எங்களுக்கு ஒரு சாப்பாட்டு பார்சலை இன்னைக்கு வந்தான்னா வெள்ளிக்கிழமை தானே, அப்போ மிரக்கறி பார்சலை கொண்டு கட்டி தந்துட்டு பிறகு ஒரு 10 நாளைக்கு நாளும் குறைஞ்ச சாப்பிட ஒரு உணவு போது வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும்.
அப்படியே கொமெண்ட்ஸை நல்ல கொமெண்ட்ஸ் எதுவும் போட்டு விட சொல்லுங்க.
அப்படியா? ஏன் அப்படி?
இல்லை உண்மையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா உள்ள?
உண்மையை தான் சொல்றேன். என்னண்டு சரியான பாதிப்படையுதான்.
பாப்போம்.
நாங்களும் என்ன செய்யறது, அங்கள் பக்கம் எல்லாம் கொஞ்சம் முழுக்கள் இருக்குதான்.
ம்,
பட் இருந்தாலும் ஒன்றும் செய்யலாது.
அப்போ நாங்களும் வீட்டை எல்லா பொருட்களுமே முடிஞ்சது.
வந்து
அப்போ விலைவாசிக்கு என்ன வேண்டாம் பார்த்துட்டு போக மாட்டோம் வந்த நாங்கள். அப்படி கேனா தான் உங்களை சந்திச்சு
விலைவாசியோ இல்ல. இன்னைக்கு என்னன்னு சொன்னா மிரக்கறி விலையேறி இருக்காம். வளமையா வந்து 1/4 கிலோ வண்டிக்கு 60 ரூபா வித்தது, இப்போ 75 ரூபா ஆயிட்டு.
இல்லை. அப்போ வேண்டாம் போக மாட்டோம் எங்களுக்கு. விலைவாசி கூட வேண்டாம் ஐயனா கிடக்கு வேசுக்க.
அப்படி அப்ப விலைவாசி கூடண்டா சாப்பிட மாட்டீங்களே. சரி, மழை பொழுதுக்கு வந்து நல்லா பசிக்கும், ருசி தேவையில்லை, பருப்பு சோறுனாலும் சாப்பிட்டு இந்த மாதிரி பொழுத எங்க தம்பி பிள்ளை மாதிரி களையுங்க. என்ன
மற்ற உண்மை உங்களுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லை.
என்னண்டு இல்ல இல்ல வேணாம்.
மனசு பண்ணி வட்ட மனசு
கேட்டதுக்கு பெரிய நன்றியை கூறிக்கொண்டு சுபாசனா வந்து வெள்ள நிவாரண பணியில ஈடுபட்டுட்டார்.
எங்கே சுபாஷ் அண்ணா? சுபாஷ் அண்ணா அங்கே இங்கே அங்கே எங்கே சைட்டு முக்க வர சொல்லுங்க.
நேற்றைய முதல் கண்டிப்பா வருவேன் வருவேன். அவர் வந்து இந்த வெளியிடங்களை ஒரே கோலல் எடுத்து சரியென்று வென்று நம்ம இந்த நுழம்பு விலைகள் பாய் அந்த மாதிரி என்னென்ன கட்டத்துல யாருக்கு தேவையோ அந்த பணியை நடந்து கொண்டிருக்குது. என்ன சாப்பிட்டாச்சா?
ஓ மதியம் சாப்பிடு
அவனை வரைக்க சோடா கொடுத்தா அவனை கூட்டி வந்தான்.
ஏன் அப்படி?
ஏன்னா பசிக்கிற கூட
அவருக்கு பசிக்கிறது கூட மழை பொழுதுல கொஞ்சம் பசிக்கும் தானே, அவனுக்கு நிலையில இருக்கும் பசிக்கிறது. மழை பொழுதுன்னா ஒரு சுபாவம் அப்படித்தான். சரி, அப்ப வேற என்ன நீங்க போகணுமென்று சொல்றீங்களே? என்ன
எங்கே உறவுகளுக்கு எதுவும் கருத்துக்கள் எதுவும்
உங்களோட உறவுகளுக்கு மழை நேரம் என்ற முறையில என்ன சொல்லாமன்னு சொன்னா கண்டிப்பா வந்து உறவுகளை பார்க்கிறவர்கள் வந்து யார் யார் என்னென்ன பகுதியில இப்படி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்களுக்கு வந்து முன் வந்து நீங்கள் உணவு பொதியல் அதில் கொடுக்கலாம்னு சொல்லிக்கொண்டு, மற்றது வந்து எஸ்ஏ பிளாக்குக்கு வந்து முதல் முறையாக வருபவர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அந்த ரூபன் தம்பிக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும்.
சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக
அப்பதான் அவர் வந்து மென்மேலும் உங்களோட பயணிப்பார் என்ன என்றது இந்த நேரத்தில் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக்கொண்டு
கண்டிப்பாக.
சொல்லிக்கொண்டு.
உங்களிடமிருந்து நாங்கள் இப்போ விடப்பெற போகிறோம்.
சரி,
இன்றைக்கு எனக்கு சாப்பாடு வந்து அனுசுயாக்கா விட்டதோம்.
ஆ கோலா கொண்டு வா.
ஓ கோலாக்கா, who is that கோலாக்கா?
நான் அவ அப்படித்தான் கூப்பிட்றேன் சென்னையிலேருந்து.
அனுசுயாக்கா. நிறைய பேர் அங்கே போயிட்டாரு தானே. அப்போ நான் தனியாக சமைச்சு கொண்டு நிற்கல. அப்போ ஏன்?
ஆமாம், மற்றது தனியாக நிற்கிற கவனம். நாட்டில் எப்படி எல்லாம் நடக்குதுன்னு தெரியும் தானே.
ஓ நாங்கள் தனிமையில் இல்லை ஒருபோதும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ஆண்டவர் இருக்கிறார் என்ன.
ஓ என் மேற்பர் என்னோடு கூட இருக்கிறார் என்ன. அப்போ அது காணும்.
Right, சரி, welcome.
Thank you.
சந்தோஷமா, மிக்க நன்றியா.
ஓ.
கொஞ்சம் விலைவாசி சொல்லுங்கள், இப்போ போகிற விலைவாசி.
உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பிரியாணி 250,
ஆ
கத்தரி 350, மரவள்ளி 200, பச்சை மிளகாய் கிலோ 200, வெங்காயம் ஒரு கிலோ 400, சின்ன வெங்காயம்.
ஆ ஆ ஆ. நேற்று எவ்வளோ போனது வெங்காயம்?
நேற்று பச்சை மிளகாய் 1000 வித்தது.
ஒரு கிலோ?
ஓ ஓ 100 ரூபா 100 ரூபா, இன்றைக்கு 100 ரூபா 80 ரூபா.
ஏ ஆ ஆ.
கத்திரிக்காய் அப்படி தான், நேற்று விட இன்றைக்கு குறைவு.
என்னத்துக்காண்டி?
மழையில் கடும் வெள்ளம் இல்லை.
அதனால
பாருங்க, இவ்வளோ சாமான் அழுகி வச்சு கொஞ்ச நாளைக்கு போச்சு, கழிச்சிட்டோம். கொஞ்சம் வண்டிக்காய் சின்ன சாமான் கழிச்சு. தக்காளி பழம் வந்து 600 ரூபா, 600 ரூபா, 520 ரூபா முடியுது.
தக்காளி பழம் 600.
பெட்டியாக 6.5 கிலோ கிடந்தது தக்காளி பெட்டி நின்று 6.5 கிலோ.
சரியா? ஆ கொஞ்சம் பிஸ்னஸ் எப்படி இப்போ?
பிஸ்னஸ் கொஞ்சம் மந்த நிலையாக நிற்கிது இப்போ மழையால். நாங்கள் தான் கஷ்டப்பட்டு தேடி பிடிக்க வேண்டியதாக கிடக்கு.
சரி, மழைக்கு எவ்வளோ சனம் கஷ்டப்படுதான். சரி அண்ணா, ஓகே. சரி ஓகே. நாங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்துட்டோம். இதெல்லாம் நாங்கள் இப்போ அரிசி மா எல்லாமே வேண்ட போகிறோம். சரியா? மாவுல அண்ணா 10 கிலோ 1700.
1700,
ஆ தாங்க 10 கிலோ மாவு. 10 கிலோ மா. சீனி எவ்வளோ அண்ணா ஒரு கிலோ?
350, 250.
அதுலேயும் ஒரு 5 கிலோ வாங்க.
அது அரிசியை கொண்டு அரிசி எடுத்தா
அந்த இது அரிசி எடுத்துட்டு அந்த தேயிலை தாங்க ஒரு அரை கிலோ. அரை கிலோ எவ்வளோ?
அரை கிலோ 900 900 ரூபா.
அரை கிலோ தாங்க தேயிலை. சரி, நாங்கள் இப்படியே தேவையான எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வேண்டிட்டு பார்ப்போம். சரி, பிஸ்கெட் உங்களுக்கு நான் நம்மளை சாப்பிட்டு தான் புரியல.
பிஸ்கெட்டு மட்டும்.
என்ன பிஸ்கெட் வேணும்?
முன்னாடி
ஆ இப்போ எதுனாலும் பார்த்து வேண்டோம்.
ஆ
உனக்கு பட்டமேத்திர இது கடை தானே.
அது வேண்டாம்.
இதில் பார்த்தீங்கன்னா மந்தியில் நிற்கிற மந்தியை கிட்ட இதெல்லாம் இருக்குது மார்க்கெட். மந்தியை கிட்ட மந்திய மார்க்கெட்டுன்னு அதில் பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்க்.
மந்தியம்மா.
எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறீங்களோட உண்மையா? ஒரு மனசாட்சி வேணும் தெரியுமா? ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வர எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறான் தாச்சுக்கு. பாருங்க பாருங்க பாருங்க, வெயிட் பண்ணுங்க. அம்மா வாங்க, அம்மா வாங்க, இங்கே பார்த்தீங்க பார்த்து நிற்கிறீங்க ராத்தியில தான். இந்த புள்ள மாதிரி வச்சிருந்த மோட்டார் சைக்கிளில் இதுவரை ஏற்றுறதும் இல்லை.
இது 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 வைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன எல்லாம் ஆட்டோ குழச்சி
அது அன்னத்தை
பார்த்தீங்க. அதான் இங்கே இங்கே ஆள், இங்கே ஆள் பட்டத்துக்கு தான் வந்தார். வாழ
முதல்ல என்ன சொன்னது?
பாருண்டாக்கா இவனாண்டா ரெண்டு
நீங்க எஸ்டார்ட் நிப்பாடுங்க.
உட்காரு. சுப்பு பாவம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டான் தான் மண்ணெல்லாமே கொண்டு தூக்கில.
இந்த நிறைய
ஆ நாங்கெல்லாம்
நிவாரணம் வாங்கி தாரீங்க.
இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
என்ன நிவாரணம் உங்களுக்கு அந்த அப்போ ஏன் தம்பி வெள்ளழிப்பை வந்து முதல் பார்த்து நீங்களே?
அதான் எங்களை தானம்மா. வெள்ளத்தால் மூழ்கிய மக்கள்.
அதான் நீங்கள் கொண்டு வந்து எப்போ தருவீங்க? நாங்கள் எதிர்பார்க்கலைங்க, எப்போ தருவீங்களே.
ஆ, நாங்கள் கஷ்டப்பட்டாக்களை பார்த்து பார்த்து ஹெல்ப் பண்ணுறோம்.
அதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கள் இவ்வளவு பொருட்கள் கொண்டு வர.
வாங்க போயிட்டாங்க. இதில் நீங்கள் இப்போ கதைக்காமல், இதில் கதைக்காமல், இதில் கதைக்காமல் உள் நிலமுறையில் என்ன வேண்டாக்க நான் பார்க்கணும். அப்போ தான் அடுத்த ஓ நிலப்பாட்டை பார்த்து வசதி என்றதுன்னா திருப்பி கொண்டு வருவார்.
ஏன் திருப்பி கொண்டு போக போறீங்களே? வாங்க வாங்க.
சரி சுப்பு, நீ விளக்கிட போறியா? வா, சந்தோஷம்.
ஓ
இன்றைக்கு இப்போ பெரியவன் கண்டுட்டு என்ன கத்துறாரு எஞ்ச நான் ஊத்தியாக்கி போட்டேன் உடுப்பு இல்லை.
ஏ செல்லவன் சேனலுக்கு மறக்காம அப்போ கூப்பிட்டு பழகிட்டு
அண்ணாவோ
கூப்பிட்ட பழைய பேச்சு அது வாய் பேச்சு வாய் பேச்சு.
அது பிரச்சனை.
ம் சரி, அப்போ சந்தோஷமா போட்டு வாப்போ.
ஓ போயிட்டு வரேன்.
சரியா, கவனமா.
சரி.
ஆமாம் சரிதானே. அப்போ இப்போ நாங்கள் எல்லாமே வேண்டிட்டு தானே நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன வேணும்டா அம்மா காட்டத்தானே. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் எல்லா பொருட்களுமே வந்து வேணிக்கொண்டு வந்துட்டோம். கண்டிப்பாக நாங்கள் என்னென்ன வேண்டிக்கொண்டு வந்த நாங்கள்ன்ற வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியப்படுத்தணும். அம்மாவுக்கும் ஒரு விருப்பமாக இருக்குன்னு தானே. பாரு, இந்த மகன் ஏறி இறங்கி வேண்டி இருக்கு மார்க்கெட் வழியே எல்லாமே. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி எல்லாமே வந்து விலையாக இருக்குது. நான் நினைச்சது ஏதோ நடந்தது தெரியுமேம்மா.
சந்தோஷமாக எல்லாம் வாங்கி வந்திருக்கு. அதை என்னன்றதை பார்ப்போம்.
கண்டிப்பாக பார்க்கணும்மா. இது என்ன இது?
சொப்பின் தான் எழுத்தாதான் தெரியும்.
ஏற்கனவே கழுத்து சொப்பி பேக்கு தான் கட்டி இருக்கிறேன்.
அதுதான்
யாரோ ஃப்ரீயாக கொடுத்து
சாதுவா கொஞ்சம் சிக்கல் போலாம் கிடக்கு. ஆனால் சொப்பிங் பேக்கு நல்லா கட்டு தான் கட்டிக்கிட்டா தெரியுமா? கத்தியம் இருந்தாலும் இல்லை போலக
சரி ஆகட்டும், இதை எடுத்தாச்சு.
வா கொஞ்சம் கரைச்சலாக தான் கிடக்கு.
சரி.
என்னம்மா பறக்கு.
ரைட். இது வந்து மா பேக் தானே தம்பி. அம்மா வெறுங்கையோட அனுப்பினவா. இது முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்து அம்மாவுக்கு வந்து சத்துணவு மாதிரி.
அப்போ எனக்கு இல்லையே.
யார் உங்களுக்கு ஒன்றும் வீடியோவில் சொன்ன ஆக்கள் சொன்ன கதைக்கிற உனக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாமா? சரியா? உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இது காலமை மட்டும், இரவில் வசதி இருந்தால் போட்டு குடிக்கலாம்.
ஆ வேற என்னது?
ஓ மற்றது பார்த்தீங்கன்னா இது தேங்காய் எண்ணெய் ஒன்று. சரியோ?
மரக்கறி எண்ணெய், நல்ல எண்ணெய், சாப்பாட்டு எண்ணெய்.
சரியோ? மற்றது வந்து முக்கியமாக அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேயிலை தான் எங்கிட்ட விட்ட முடிகிறது கூட. இந்த
இது என்ன தேயிலையமே இல்லையோ?
ஐயோ,
இது தேயிலை.
தேயிலை, தூள் தேயிலை உண்மைக்குவே நல்லது.
சரியோ? இது பார்த்தீங்கன்னா மற்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சீனி.
சீனி
இந்தாங்க, எத்தனை கிலோ வரும்னு நினைக்கிறீங்க?
இதோ
இது ஒரு 3 கிலோ வேறு நினைக்கிறேன்.
ஓ சொல்லுங்க, 7 மணி சொல்லுங்க.
3 கிலோ தான்.
மத்தியில் 5 கிலோ,
ம் ம்
இல்லைங்கோ.
உண்மையாக 5 கிலோ. மற்றது பார்த்தீங்கண்டா
ஓ துப்பாக்க துப்பாரமாக தான் இருக்கு.
இது வந்து மற்றது வந்து பார்த்தீங்கன்னா மா வந்து கொஞ்சம் சொரியா என்றபடியாக கொஞ்சம் விலை குறைவு. அதனால் இல்லை சும்மா கூப்பம் இது கோதம்மா.
அரிசி மாவோ
இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து வேண்டினேன் நான்.
ஏன்னா இப்போ புறம்பு புறம்பு அது
அதான் அது வந்து சொரியல்லோ அவர் புறம்புறமாக தான் கட்டினவர்.
ஆடியா 2 2 1 அப்படியோ இல்லாட்டி 5 5.
இந்த நீங்கள் இதில் உங்களுக்கு நான் கெஸ்ஸிங் கொண்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பேக்கு தம்பி கவனம் மடித்து வையுங்கோ. அதில் அப்படி சைட்டாக வைப்பேன் இது காட்டும். இப்போ மா சரிதானே?
கோதம்பு மாத்தான்
ஓ என்னம்மா வந்து தெரியலையா? மற்றது பார்த்தீங்கன்னா இது 10 கிலோ அரிசி வேணாங்க, குத்து அரிசி. ஏன்னா அம்மா வந்து சொன்ன சம்பா அரிசி இருக்குதானே, சம்பா அரிசியல் வந்து உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சத்து இல்லை.
சத்தம் இல்லை, ஒரு உடம்புக்கு ஒரு புகைச்சல் மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாத்தாலேயும் வரும்.
அது மற்ற வந்து இப்போ குத்தரிசியை பொறுத்தளவு நல்ல ஏன்னா அது பார்த்தீங்கன்னா 10 கிலோ வந்து 2650 ரூபா.
அண்ணா இதுன்ற பேர் என்னன்னு தெரியுமா?
என்ன ஆட்டக்காரி கொஞ்சம் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பொய் சொல்ல இல்லை. இதில் நேம் இருக்கா பாருங்க தூக்கிங்க.
இங்க இருக்குது இல்லை இந்த லைன்ல.
அது அதுக்கு அதுக்கு என்ன செய்கிற அப்படியான பேரெல்லாம் வருது. நாங்கள் எதையுமே நாங்கள் தப்பான ஒரு பார்வையில் தப்பான மாதிரி நாங்கள் சிந்தித்தா அது எல்லாமே தப்பாக தான் தெரியும்.
அது முன்முகப்பு நல்லதான் எஸ்ஆரின்.
அது ஓகே.
அம்மா இங்கிலீஷ்ல வாசிக்கிறாங்க.
இல்லை இப்போ நான் இங்கிலீஷ் கிளாஸுக்கு தான் நம்ம போயிடுவோம் பின்னேரத்தில் விடுறோம். நாங்கள் கொஞ்சம் படிப்பிக்கணுமெண்டாக்காண்டி
உண்மைக்குமே இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு பொருட்கள்லாம் நான் வாங்கி வந்திருக்கிறேன்.
அது மழை நேரம் கண்டிப்பா முக்கியமான
முக்கிய.
மழை டைம் இவைக்கு மாவண்டாலே இனிமேல் என்ற ஒரு விருப்பம்.
இல்லையம்மா.
ஆனால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலம்தான் நாங்கள் ஓரளவு கண்டாலும் சாப்பிட்றோம், வேங்கியும் இருக்கிறோமா உண்மைக்குமே.
இப்படி வாங்கியும் இருக்கிறோம்.
மற்ற வீடியோ எடுக்கிற நீங்கள் கொஞ்சம் ஆட்டி ஆட்டி எடுத்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். அது என்ன வேணுங்க? உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய்ன்ற விலை வந்து ஒரு கிலோ வந்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க.
இங்கே 500 ரூபா போகுது.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா 400 ரூபா மார்க்கெட்டில், 400 ரூபா 400 ரூபா.
சந்தையை பொறுத்தளவில் 400 ரூபாவோ?
மற்றது வந்து பார்த்திங்கன்னா இதில் பச்சை மிளகா, மற்றது வெங்காயம். வெங்காயத்தின் விலை சொல்லுங்க ஒரு கிலோ எவ்வளோ ஆண்டு? 7 மண்டா எது?
அது 400 ரூபா வெங்காயம்.
இப்போ உண்மைக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் நேற்றெல்லாம் வந்து சொட்டியானமாக இருக்குது விலையா. அப்போ பச்சை மிளகாயும் வெங்காயமும் தான் நாங்கள் வேண்டினாங்க.
பச்சை மிளகாய் எல்லாம் 1200 போகுதாம?
நேற்று சரியான மாதிரி இருக்குது விலையா, முண்டே கொஞ்சம் விலை நல்லா குறைஞ்சிருக்கு. 200 ரூபா போட்டது போட்டக்கு இதில் 1/4 கிலோ ஏதோ.
அப்போ 800 ரூபா போகுது.
ஓ அது அந்த அண்ணன் எல்லாமே விலை சொன்னவர்.
பீட்ரூட்
என்ன எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி தான் கிடக்கு.
இல்லை, இது ஒன்று தான் நான் எடுத்து தனிப்பட்ட முறையில் வச்சு.
ஏன் உனக்கு ஒன்று வாடுக்கு
நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஏண்டா எங்கள்கிட்ட பிரிட்ஜ் இல்லை, அப்போ நாங்கள் கொஞ்சம் அளவு அளவாக தான் வேண்டினாங்க. இது பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கும் உருளைக்கிழங்கும் இருக்குது இதில் சைட்டாக வைங்கோ.
நான் இதே மாதிரி
மற்ற இதில் பார்த்தீங்கன்னா தேசிக்காய், உள்ளி, இஞ்சி
தேசிக்காயும் உள்ளியும் இஞ்சி
இஞ்சி
கண்டிப்பாக மூன்றும் வேணும்.
இது முக்கியமானது.
இஞ்சியோ
இஞ்சி
ஓ மற்றது அடுத்தது பார்த்தீங்கன்னா
அண்ணா உங்களை மாதிரியே முழு பூசணிக்காய் வேண்டி கொண்டு வந்துருக்கீங்க.
உண்மைக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். அப்போ நான் கட் பண்ணாமல் அப்படியே முழு பூசணிக்காய் தான் வேண்டி கொண்டு வந்தேன். நான் கண்டிப்பாக பூசணிக்காய் வந்து யார் விரும்பி சாப்பிடுவேணும்?
இங்கே நாங்கள் சாப்பிட்றதே இல்லை, நீங்கள் ஒரு ஆள் சாப்பிடுவீங்க.
மரவள்ளிக்கிழங்கோட போட்டு சாப்பிடலாம், மரக்கறிக்கு சும்மா வைக்கலாம்.
இல்லை நாங்கள் என்ன இல்லை கண்டிப்பாக நாங்கள் அந்த ரச்சி வகையில் எல்லாத்தையும் விட மரக்கறி ஒரு விற்கணும் இல்லை அம்மா. மரக்கறிகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் சாப்பிடணும்.
ம்.
அப்போ பூசணிக்காய் இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் சமைக்கிறது வந்து பூசணிக்காயும் வேறையும் எதுவும் கறி எடுத்து சமையுங்க. மற்ற தேவையானதை புறவு நாங்கள் ஏன் அவிச்சு வேண்டாம்.
மரவள்ளிக்கிழங்கு உங்களுக்கு அவிச்சு தரலாம். காலமைக்கு
அவிச்சப்போ சம்பளோட தாங்க மணியாக இருக்குது. இப்போ நாளைக்கும் அப்போ ஃபோனில் கதைக்கிறாங்க பின்ன ஒன்று மரவள்ளி கிழங்கு சம்பளம் சாப்பிட்றீங்களே என்ன கேட்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சரிதானே.
நல்லா இருக்கும்.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வேண்டினது வந்து இவ்வளோ தான் வேண்டினாங்க. மற்ற வந்து நான் முதல்ல சொல்லியிருப்பேன் பிரிச்சு இல்லாதபடியாக தான். அப்போ மரக்கறியில் வந்து கொஞ்சம் கூடுதலாக வேண்டியலை. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் விலையாமல் இருக்குது. இப்போ ஒரு 2-3 நாள் கொஞ்ச நாள் இந்த மழை எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக கொஞ்சம் விலைவாசிகள் இன்னும் குறையும் நினைக்கிறேன் நம்ம.
மற்றது மழை தண்ணிக்குள்ளே இருக்கிற மரக்கறி வந்து நாங்கள் வீட்டில் வச்சிருக்க டக்குன்னு அழுக பார்க்கும்.
ஓ கொஞ்சம் பழுதடைஞ்சிடும் என்ன.
ஓ
ம் அப்போ ஓகே தானே?
எதிர்பார்க்காத விஷயம் ஒன்று செய்திருக்கிறேன் நான்
இல்லை
ஆ உண்மைக்கு நான் எதிர்பார்க்கல.
இன்றைக்கு.
எனக்கு உண்மையாக அந்த மா எண்ணெய் சீனி தேயிலை அப்படின்ட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் முக்கியமானது என்ன.
இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஒரு ஆள் தான். கனடாலையும் இருக்கிறான் உண்மைக்குமே. சரி, உண்மைக்குமே பேர்வல் கூட அவங்க சொல்லவும் நான் சொல்லுவாங்க உண்மைக்குமே. ஏண்டா அவங்கள்ட்ட விருப்பம் இல்லாமல் நான் கண்டிப்பாக சொல்லக்கூடாது.
ம்.
உண்மைக்குமே thank you so much.
உண்மையாக எங்கண்ட குடும்பத்தை நேசித்து இந்த மாதிரி பொழுது நேரம் எவ்வளோ உறவுகள் எவ்வளோ விதமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வேளையிலேயே எங்களை நேசித்து இவ்வளோ பொருட்களையும் மகனிட்ட கொடுத்து வாங்கி தந்த உறவுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோமே நம்ம.
உண்மைதானே எது?
இல்லை உண்மையில் யார் யார் எப்படின்ற மாதிரிக்கு உண்மையில் இப்போ எங்களை கூட நோம்பெலாம் நீங்கள் வீடியோ விரும்பி பார்க்குறீங்க, எங்களை பார்த்தா ஓரளவுக்கு தெரியும் என்ன என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் வெளிப்படையாக தான் கதைக்கிறது, ஒளிவு முறை ஒன்றுமே இல்லை. மற்றது வந்து இப்போ என்ன விஷயம் இருந்தாலும் எங்கள்கிட்ட இப்போ வாகனம் கூட எங்கள்கிட்ட கயசு நின்றா கூட இப்போ டொல்பின் கயசு நின்றா கூட நாங்கள் சொல்லுவோம் எங்கள்கிட்ட நிற்கிதுண்டு. ஒளிவு மறைவு ஒன்றுமே இல்லை. மற்றவங்க சொல்லி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமென்ற காண்டி இல்லை. எங்கள்கிட்ட இருந்தால் இது வாகனமே வேண்டாம். இப்போ ஒரு கொஞ்ச நாள் இப்போ ஒரு அண்ணன் கேட்டார், நீங்கள் ரூபா கார் எடுத்துனீங்களா அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன் அது ஹயருக்கு தான் அந்த பர்டிகுலருக்கு வந்து நான் ஹயருக்கு தான் எடுத்துகிட்டு போனான். அப்போ பார்க்குறவங்கன்ற சிந்தனையில் நினைக்கக்கூடும் என்ன இவங்களும் கொஞ்சம் வாகனங்கள் வச்சுக்காங்களான்ற மாதிரிக்கு இருந்தால் நான் சொல்லுவேன் என்கிட்ட இருக்கேன்டா அப்படின்ற மாதிரிக்கு. எங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டோவும் மற்றது எங்கள் நாங்கள் ஓடித்தீரது பைக்கும் தான் நிற்கிது. பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டோவும் வந்து அதுவும் எங்களை விட்டுட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லை போடக்க. அதனால வந்து ஆட்டோ வந்து கராச்சியில் நிற்கிது. இன்னும் ஒரு 4-5 நாளில் முடியும் போட.
கொஞ்சம் நாளால வரும்.
ஏன்டா கொஞ்சம் மினக்கடும் வேலை. நான் இன்றைக்கு போயிருந்தேன்னா அப்போ வயரிங் வேலையிலேருந்து வேறு வேறு வேலையும் கொஞ்சம் இருந்தது. அப்போ அதனால கொஞ்சம் மழை தண்ணி நேரம் தானே 2-3 நாளாக கடையும் வந்து அவங்கள்ட்ட பூட்டி இருந்தால் அப்போ இன்றைய போக சொல்லியிருந்தார். பெண்டிங்கில் மச்சான் கொஞ்சம் வேலையில் இருக்குது, அப்போ கொஞ்சம் அவசரப்படாமல் இரு, நான் கொஞ்சம் நீட்டாக உண்டு ஆட்டோ வந்து செஞ்சு தாரன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ மழை தண்ணி நேரங்களில் இதை கூட சொன்ன மாட்டீங்க, பைக்கில் தான் நான் கொண்டு வந்தது.
போய் கொண்டு வந்தது.
இப்போ இதே இப்போ ஓட்டோ நின்றுருந்தா நான் அம்மாவை ஜாலியாக ஏற்றி கொண்டு போயிருக்கலாம் என்ன.
ஓ இன்னும் வேறு ஏதாவது
நாங்களும் ஏறி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்துருக்கு.
இப்போ சரி, அப்போ இதோட வந்து உறவுகளை எப்படி நீங்கள் எல்லாம் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக உங்களோட ஆதரவால் நாங்களும் ஏதோ சந்தோஷமாக இருக்கிறோம். கண்டிப்பாக நாங்களும் இன்னும் மென்மேலும் கொஞ்சம் என்று சொன்னாலும் வளரணும்னு சொன்னால் அது உங்களோட கையில் தான் இருக்குது.
நீங்கள்
கண்டிப்பாக வீடியோ வந்து கிளிக் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. என்ன விஷயமா இருந்தாலும் மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோமா? ஏதோ சொல்லணுமெண்டு தவிக்கிறீர்கள்.
இதை தவிக்கிறேன். ஏனென்று சொன்னால் இதை போல் ஒவ்வொரு உறவுகளும் நேசித்து எங்களை பாருங்கோ. எங்களுக்கு நீங்கள் தர ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு முக்கியம் தேவை.
நான் நினைச்சேன் இதே மாதிரி யாரும் இவங்களை ஹெல்ப் பண்ணுங்கன்னு வாயால் கேட்க போகிறீங்க அப்படின்ற
இதே மாதிரி
இல்லை இல்லை இல்லை, இதை
மாதிரி ஒரு தடவை தான் நினச்சப்படாங்க. அம்மா கொஞ்சம் அப்படி இப்படி தான் கதைப்பாங்க.
இல்லை, நான் உண்மையை தான் சொன்னேன்.
என்ன
இதை போல் எங்களை நேசித்த ஒவ்வொரு உறவுகளும் பார்த்தா தான் நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு முதல் படிகளாக இருக்கும்.
நீங்கள் தர ஒரு ஆதரவு.
ஏனெண்டா இப்போ பார்க்குற உறவுகளும் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி எனக்கு இருக்குது பார்க்க.
இல்லை அவங்களுக்கு அம்மா இப்படித்தானேம்மா டைம் இருக்கெல்லாம் வேணும், வேலை பிஸியாக இருக்கும் அவங்களும்
அது சரி, விருப்பமாக இருக்குதோ இல்லையோ எங்களுக்கு நீங்கள் தர ஒத்துழைப்பு தாருங்கன்னா கேட்குறேன்.
மற்றது இதே மாதிரி உண்மையாக வீடியோ பார்க்குறீங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கிட்ட இப்போ வெள்ள அழிவால் வந்து சரியாக மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்க.
கஷ்டப்பட்டு மென்மேலும்
நான் முன் கட்டத்தை கூட நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். ஒரு கொஞ்சம்னு சொன்னாலும் ஒரு ஆள் மெனம் வச்சு சரி, வேற ஒரு கொஞ்சம் பேர் ரெண்டாலும் மெனம் வச்சிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எங்கிற மக்களை கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம்னாலும் காப்பாற்றலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும்.
அதுக்கு தான் நான் முதல்ல இப்போ சொன்னேன், நான் இதை போல் உறவுகள் கொஞ்சம் கூட பாப்பினையாக இருந்து எங்களை நேசிச்சிருந்தால் எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உதவிகள் நீங்கள் செய்யும் போது நாங்கள் அந்த உறவுகளுக்கு கொண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது முக்கியத்துவம் நீங்கள் பார்க்குற உறவுகள் தான் எங்களுக்கு தேவை.
மற்ற கண்டிப்பாக என்ன இப்போ யாராக இருந்தாலும் நாங்கள் ஒரு தடவையுமே நாங்கள் வந்து வெறுக்கவே மாட்டோம், மறக்கவே மாட்டோம். நாங்கள் வந்து எல்லா இடமும் வந்து நல்ல ஒரு அன்பு பாசமாக தான் நாங்கள் கண்டிப்பாக பழகுறது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற செல்வம் ஆண்டி என்ன, நான் அவங்கள அம்மான்னு தான் சொல்கிறேன். செல்வம் ஆண்டி எங்கட வீட்டு பக்கத்து வரப்போறேன்னு சொன்னாங்க.
ஓம் ஆமாம்,
கண்டிப்பாக அவங்களும் வந்து உண்மையில் ஒரு thank you so much அம்மா. அவங்களையும் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். ஏண்டா நல்ல மாதிரி எடுத்தெடுத்துலாம் கேட்பாங்க. அதுவும் வந்து அம்மா தான் கேட்குறது. அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்குமே ஒரு தடவை தவறுதலாக நினச்சி போடாங்க. உண்மைக்குமே நாங்கள் எது விஷயமா இருந்தாலும் நாங்கள் சொல்கிறது வளமை. அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல்.
கொமெண்ட் பண்ணுங்கோ.
கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ போல சந்திப்போம். பாய்.